வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது இந்த செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மூணு பெரிய கிரக மாற்றங்கள் இருக்கிறது. அதனால் சில ராசி மக்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அன்பர்களே, இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சூரியன் மற்றும் புதன் உள்ளிட்ட மூன்று பெரிய கிரகங்கள் தங்கள் பயணத்தில் ராசிகளை மாற்றுகிறார்கள். முதலில் செப்டம்பர் நாலு அன்று புதன் காலை பதினோரு மணி முப்பத்தி ஒரு நிமிட நேரத்துக்கு சிம்மராசிக்கு மாறுகிறார். பின்னர் செப்டம்பர் பதினாறாம் தேதி இரவு ஏழு மணி இருபத்தி ஒன்பது மணிக்கு சூரியன் கன்னிராசியில் சஞ்சரிக்கிறார். கடைசியாக செப்டம்பர் பதினெட்டாம் தேதி மதியம் ஒன்று நாற்பத்தி ஒரு நிமிட நேரத்துக்கு சுக்கிரன் துலாம் ராசிக்கு மாறுகிறார். அதன் பிறகு இருபத்தி மூணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன் மீண்டும் சிம்மராசியிலிருந்து கன்னிராசிக்கு நுழைகிறார். இவ்வாறாக இந்த மூன்று பெரிய கிரகங்கள் சஞ்சாரத்தின் போது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் மாதம் சில ராசி மக்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டத்தை வாரி வழங்குகிறது. இவர்களுக்கு தொழில், வணிக வியாபாரத்தில் பலன் கிடைக்கும். செய்யும் வேலையில் பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கும். எனவே இந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படும் பலன் தரும் ராசிகளை பற்றி நாம் விரிவாக பார்ப்போம். அந்த ராசிகள் மேஷம், சிம்மம், கன்னி ஆகிய மூன்று அதிர்ஷ்ட ராசிகளாக இருக்கின்றன. மேஷம் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மேஷராசி மக்களுக்கு மிகவும் சாதகமான ஒரு மாதமாக இருக்கிறது. இந்த கிரக போக்குவரத்து இவர்களுக்கு புதிய வருமான ஆதாரங்களை திறக்கிறது மற்றும் இதனால் மேஷராசி மக்கள் நிதி நிலையை பலப்படுத்துகிறது. மேஷராசி மக்கள் கடனில் சிக்கியிருந்தால் மக்கள் அந்த கடனிலிருந்து இப்பொழுது நிவாரணம் பெறுவார்கள். இந்த காலகட்டத்தில் இவர்கள் தொழிலிலும் வணிகத்திலும் செய்யும் வேலையிலும் நல்லதொரு லாபத்தை ஈட்ட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. வேலை செய்வார்கள் செய்பவர்கள் தங்கள் பணியிடத்தில் முன்னேற்றம் அடைவார்கள் மற்றும் இவர்களின் தொடர்புடைய இடங்கள் வந்து நல்ல வேலைவாய்ப்பை அதிகமாக பெறுவதற்கு உண்டான சூழலும் இருக்கிறது. மேஷராசி மக்கள் தங்கள் அலுவலகங்களில் சக ஊழியர்களிடமிருந்து முழு ஆதரவை பெறுவார்கள் மற்றும் இவர்கள் வேலை செய்யும் இடத்தில் உள்ள இவர்கள் மூத்த அதிகாரிகளும் இவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு இவர்களை பாராட்டுவார்கள். இவர்களின் வேலை முறைகள் பெரிதும் மேம்பட்டு மேஷராசி மக்களின் தன்னம்பிக்கையும் அதிகரித்து நல்லதொரு பலனையும் பெற்று நலமாக வாழ்வார்கள். சில மேஷராசி மக்கள் ஆடம்பர பொருட்களை, சொத்துக்களை, வீடுகளை வாங்குவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. அடுத்து சிம்மம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் சிம்மராசி மக்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். இவர்கள் இவரது ராசியிலிருந்து பன்னிராம் வீட்டில் புதாதித்ய யோகம் உருவாகி இந்த காலகட்டத்தில் இந்த சொந்தக்காரர்கள் பணத்தை சேமிப்பதில் வெற்றி பெறுவார்கள். இவர்களின் வருமானம் ஆதாரங்கள் அதிகரித்து ஒன்றல்ல பல ஆதாரங்களிலிருந்து பணம் சம்பாதிக்க இவர்களால் முடியும். தொழில் செய்பவர்களுக்கு கிரக பயிற்சியில் சாதகமாக அமைவதுடன் நல்லதொரு முன்னேற்றத்தை அடையும் மற்றும் இவர்கள் செய்யும் வணிகம் தொழில் யாவும் விரிவடையும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்த சிம்மராசி மக்கள் தங்களின் புதிய உத்திகளால் நல்லதொரு லாபம் அடைவார்கள். இவர்கள் தங்கள் குழந்தையிடமிருந்து சில நல்ல செய்திகளை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இவர்கள் வாழும் சமூகத்தில் இவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து நல்லதொரு உயர்ந்த நிலையை இவர்கள் அடைவார்கள் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்து கன்னிராசி. கன்னிராசி லக்ன வீட்டில் புத ஆதித்ய யோகம் உருவாகும். இந்த காலகட்டத்தில் இவர்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கிறது. இவர்கள் தங்கள் வேலையை மாற்ற திட்டமிட்டால் இவர்களின் விருப்பங்கள் யாவும் இப்பொழுது நிறைவேறும். புதிய வேலைவாய்ப்பும் நல்லதொரு வருமான உயரும் வாய்ப்பும் இவர்களுக்கு இருக்கிறது. கன்னிராசி மக்கள் தங்களின் பல்வேறு முதலீடுகள் மூலம் பலவிதமான நிதி ஆதாயங்களை எதிர்பார்த்து வாழ்வார்கள். அதில் ஆதாயங்களை பெற்று நலமாக இருப்பதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இந்த மாதம் கன்னிராசி மக்கள் தங்களுக்கான சொத்து, வாகனம் போன்றவற்றை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவர்கள் மத அல்லது சுப நிகழ்ச்சிகளில், ஆன்மீக சார்ந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் இவர்களின் பொருளாதார நிதிநிலை முன்பை விட நன்கு வலுவடையும். சேமிப்பில் இவருடைய பொருளாதாரம் உயரும். இது இவர்களுக்கு மன மகிழ்ச்சியும் திருப்தியும் தேக ஆரோக்கியத்தையும் உருவாக்கும் என்று நம்பலாம். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தனதானிய ஆம்னானி ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம்.